Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இப்போ நம்ம வந்து அனுமதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருவாய்த்துறை ஆவணங்கள் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நம்ம ஏற்கனவே பல வீடியோஸில் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு அனுமதி பெறதுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு நிலத்தை வாங்குறீங்க அப்படின்னா பழங்காலங்கள்லாம் வந்து வழக்கறிஞரின் கருத்துரு மற்றும் வில்லங்கச் சான்றிதழ் ரெண்டையும் பார்த்துட்டு தான் நிலம் வாங்கிடுவாங்க. அது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது ரொம்ப கடினம். ரெண்டையும் பார்க்குறது முக்கியம். அடுத்த கட்டமாக நம்ம நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் உங்கள் நிலம் எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கு, எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டிருக்குங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எப்படி அப்படின்னா planning area, non planning area, திட்டமிட்ட பகுதி, திட்டமில்லா பகுதி, ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இதில் உங்கள் நிலம் எதில் வருது அப்படின்னு பார்க்கணும். இப்போ வந்து திட்டமிட்ட பகுதி பிளானிங் ஏரியாவாக இருந்தால் மாஸ்டர் பிளான், முழுமை திட்டம். முழுமை திட்டத்தில் உங்கள் நிலம் வந்து விவசாய பகுதியாக இருக்கா, இல்லை வந்து வீட்டு உபயோக பகுதியாக இருக்கா, விவசாய பகுதியாக இருக்கா, இல்லை வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் போக்குவரத்து பகுதியாக இருக்கா, இல்லை வந்து மிக்ஸ்டு ரெசிடென்சியல் அதாவது வந்து கலப்பு குடியிருப்பாக இருக்கா, இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்களை வந்து நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு நிலத்தை வாங்குறது ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி நான் planning area, non planning area பொறுத்தவரையில் என்னது, நஞ்சையா புஞ்சையா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நஞ்சையா இருந்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் ஒப்புதல் பெறணும் நஞ்சையை வகைப்பாடை மாற்றுறதுக்கு, அதான் வந்து வெட்லேண்ட் கன்வர்ஷன். புஞ்சையா இருந்ததுன்னா இணை இயக்குனர் விவசாயம், அதாவது ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர்னு இருக்காரு, அவர்கிட்ட போய் நீங்கள் வந்து புஞ்சை வகைப்பாடு மாற்றம், அதான் வந்து ட்ரைலேண்ட் கன்வர்ஷன். இது ரெண்டையும் வாங்கினீங்கன்னா தான் உங்கள் நிலத்துல வந்து டெவலப்மெண்ட் பண்ண முடியும். திட்டமிட்ட பகுதியை பொறுத்த வரையிலும் பிளானிங் ஏரியா பொறுத்தவரையிலும் மாஸ்டர் பிளானில் சேஞ்சஸ், அதை நம்ம ஏற்கனவே பல வீடியோஸில் பார்த்துருக்கோம். பேப்பர் பப்ளிஷ் பண்ணணும், ரெண்டாவது வந்து உங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரோட ஒப்புதல் பெறணும். அதுக்கு ஒரு கூட்டுப்பொருள் கூட்டம் ஒன்று நடத்துவாங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில், சப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. உங்களுக்குன்னு ஒரு நம்பர், கூட்டுப்பொருள் ஒரு நம்பர் கொடுத்து அதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒப்புதல் பெறப்பட்டு அதை அப்படியே நேராக வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்து தலைமை அலுவலகம் இருக்குது சென்னையில், அங்கே அனுப்பப்பட்டு அங்கே இயக்குனரின் ஒப்புதல் பெறப்பட்டு அதுக்கப்புறம் செயலாளர் வீட்டு வசதித்துறை அவங்ககிட்ட போய் அவங்க ஒப்புதல் பெறப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டு உங்களுக்குன்னு தனி நம்பர் கொடுத்து அரசாணை வெளியிடப்படும். அதுக்கப்புறம் அந்த அரசாணையிலேயே சொல்லியிருக்கோம் அரசிதழில் வெளியிடப்பட வேண்டும் என்று. தமிழ்நாடு அரசின் அரசியலில் வெளியிடப்பட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உங்களுடைய நிலத்துல எந்த விதமான டெவலப்மெண்ட்டும் எந்த விதமான அனுமதி பெற்றுக்கிட்டு நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் ஒரு நிலத்தை வாங்கினோம், நம்ம வந்து உடனே அனுமதி போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நிறைய இடர்பாடுகள் உங்களுக்கு வந்து நின்றுக்க கூடாது. எப்படி பட்டாள பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. உங்களோட நிலத்துல வந்து நீங்கள் வந்து குடியிருப்பு உபயோக பகுதியாக இருக்கணும் எதில் பிளானிங்கில். அதே மாதிரி உங்களுடைய பட்டால அது ஒன்றுமே செய்ய முடியாது. எது நான் பிளானிங் ஏரியாவாக இருந்துச்சுன்னா, திட்டமில்லா பகுதியாக இருந்துச்சுன்னா, wetland conversion, dryland conversion, நஞ்சை புஞ்சை வகைப்பாடு, இதில் ஒன்றுமே செய்ய முடியாது. இது ரெண்டில் ஏதாவது ஒரு வந்து அனுமதி நீங்கள் பெற்று தான் ஆகணும்.